Nilgiri மாவட்டத்தில் தனி கலாச்சாரம், பாரம்பரியம், தங்களுக்கென பிரத்யேக உணவு, பாரம்பரிய இசை, நடனம் என வாழக்கூடியவர்கள் படுகர் இன மக்கள். இவர்கள் மே மாதம் பதினைந்தாம் தேதி படுகர் தின விழாவாக கொண்டாடுகின்றனர். அதன்படி படுகர் தின விழா இன்று உதகையில் இளம் படுகர் சங்க அரங்கில் நடைபெற்றது. இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் உட்பட சமுதாய பிரதிநிதிகள் படுகர் சமுதாய மக்களின் கொடியேற்றி பாரம்பரிய நடனமாடினர். இவ்விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் ஆகியோர் நடனமாடி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.